இப்படி
இதை பவுடர் ஆக்கி தான் சர்க்கரை தொழிற்சாலைக்கு அனுப்புவாங்க.
ஏன், என்ன அவசியம்?
ரிஃபைன் பண்ணணும், சுகரை ரிஃபைன் பண்ணணும், பிரவுன் சுகரை ஒயிட் ஆக்கணும்.
கரும்பால சர்க்கரை கொண்டு வராங்க.
சரி, பிரவுன் சுகர், அதுக்கு பேர் பிரவுன் சுகர்.
அது சார் அது சார் அதை வெள்ளையாக்குறதுக்கு
வெள்ளையாக்குறதுக்கு எலும்பு போடணும்.
யாரோ வழக்கு போட்டிருப்பாங்க.
இருக்கு. இது நான் ஒன்னும் நீங்க சர்க்கரை தொழிற்சாலை போய் உள்ள போய் ப்ராசஸிங் என்னன்னு கேளுங்க, அவங்களே சொல்லிடுவாங்க.
ஏங்க, அப்போ சர்க்கரை ஆலையில தயாரிக்கக்கூடிய சர்க்கரையில இவங்க பன்றியுடைய எலும்போ மனிதனுடைய எலும்போ நாயுடைய எலும்போ எல்லாமே கரைச்சி அதை பவுடராக்கியா போடுறாங்க.
ம் ஆமா, அதுதான் சிஸ்டம், அதான் ப்ராசஸிங்.
அப்ப ஹலால் ஹலால்ன்றீங்க, இத்தனை இஸ்லாமியர்கள் சாப்பிடுறாங்க, ஒட்டுமொத்த மற்ற சமுதாய மக்களும் சாப்பிடுறாங்க.
அதை இப்போ சிங்கப்பூருக்கு வந்தீங்கன்னா, இப்ப சிங்கப்பூர் வந்தீங்கன்னா சர்க்கரைக்கு ஹலால் செய்யப்பட்டிருக்கு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்ப பன்றிக்கறியில போடுறாங்க, மிருகக்கறியை போடுறாங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியாதா என்ன?
தெரியும். அது செய்யக்கூடிய போர்டு இல்ல, அத்தாரிட்டி இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். நீங்க கிரீன் கலர் டாட் போடுறீங்க, red colour dot. Red green எதை குறிக்குதுன்னா வெஜிடேரியன் குறிக்குது. நான் வெஜிடேரியன் ப்ராடக்ட் சர்க்கரை வெஜிடேரியன் இல்லைன்னு ப்ரூஃப் பண்றேன். நீங்க சயின்டிபிக்கா எனக்கு ப்ரூஃப் பண்ணுங்க அது வெஜிடேரியன்.
அப்ப ரீஃபண்ட் ஆயில் எப்படி?
ரிஃபைனாலும் அதேதான், எலும்பு கூடிய இதுல இருந்து எடுத்து தான் அது ரிஃபைன் பண்ண முடியும்.
சர்க்கரைக்கு நீங்க எலும்புடி இது போடுறீங்க, அது பவுடர் போடுறீங்க, வெள்ளையா இருக்கு.
சரி சரி, கிரேட்.
ரீஃபண்ட் ஆயில் எங்க வெள்ளையா இருக்கு?
ரிஃபைன் பண்றதுக்கு உங்களுக்கு தேவைப்படுது, என்ன தேவைப்படுது? ரிஃபைன் செய்யக்கூடிய ஒரு மூலக்கூறு தேவைப்படுது. உங்களுக்கு உதாரணத்துக்கு தண்ணியை சொல்லுவோமே, தண்ணியை பூமியில எடுக்கிறீங்க, எடுத்த பிறகு அது ரிஃபைன் பண்றதுக்கு உங்களுக்கு ஒரு ரிஃபைன் சிஸ்டம் தேவைப்படுது. அந்த ரிஃபைன் சிஸ்டம்ன்றது கார்பன் ஆக்டிவ் கார்பன் சொல்லக்கூடிய, நீங்க சொல்லுவீங்க இல்லையா, filter, water filter. Water filter is made with bones.